தமிழரசு கட்சியுடைய செயலாளர் ரகசியமாக அதை மறுதளிக்கிற வகையில வந்து போய் பேச்சுவார்த்தையை நடத்துறாருன்ற தகவல் எங்களுக்கு கிடைச்ச இடத்துல தான் நாங்கள் அதை அவசரமா அவசரமாக வந்து செய்கிறோம். அவ்வளவு சொல்றேன். அந்த கடிதத்துல வந்து அந்த கவரிங் லெட்டர் 21ஆம் ஆண்டு எழுதப்பட்ட கடிதம் தான் பிரதான கோரிக்கைகள். ஆனால் இன்றைக்கு செம்மணி கண்டறியப்பட்டிருக்கின்ற இடத்துல வந்து அந்த கவரிங் லெட்டர்ல செம்மணியம் சேர்த்து தான் நாங்கள் சொல்றோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் என்ன நடக்க போகுது. அங்க நடக்கிற ரகசியமா நடக்கிற விஷயங்கள் என்னென்றால் வந்து ஒரு அரசாங்கம் வந்து ஒரு புதிய சுயாதீன என்ன இண்டிபெண்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆபீஸ் ஒன்றை வந்து இங்க ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கு. அதை வரவேற்று அதனூடாக இந்த விஷயங்கள் கையாளப்படலாம் என்ற ஒரு இணக்கப்பாட்டை தான் இங்கே ஏற்படுத்துறதுக்கான சதி முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அந்த வகையில தான் நாங்கள் திட்டவட்டமாக வந்து அதை மறுதளிச்சு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை தான் எங்களுக்கு அவசியம், செம்மணிக்கும் சேர்த்து செம்மணியம் சேர்த்து தான் அதை பார்க்கணும் என்ற அடிப்படையில தான் அந்த கடிதம் எழுதப்பட்டது. ஆனால் அந்த கடிதத்துல வந்து தமிழரசு கட்சியுடைய தலைவர் கையொப்பமிட்டதுக்கு பிறகு ஒரு கிழமைக்கு பிறகு அந்த கடிதம் ஆணையாளருக்கு வழங்கினதுக்கு பிறகு ஒரு கிழமையால அதே தமிழரசு கட்சியுடைய தலைவரும் அந்த தமிழரசு கட்சியுடைய செயலாளர் sumanthiran உம் அனுரகுமார திசாநாயக்குக்கு கடிதம் எழுதி செம்மணியில வந்து எப்படி நடந்து கொள்ள வேணும் என்று அவருக்கு வழி நடத்துற வகையிலே ஒரு கடிதம் எழுதப்படுது. அப்ப ஒரு பக்கம் வந்து நாங்கள் ஆணையாளருக்கு வந்து நாங்கள் சொல்றோம் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை தான் தேவை, செம்மணிக்கும் வந்து அதுதான் தேவை என்று செய்ததுக்கு பிறகு அந்த தமிழரசு கட்சியுடைய தலைவர் செயலாளருடைய கையொப்பத்தோட வந்து ஜனாதிபதிக்கு போய் வந்து ஜனாதிபதிக்கு வந்து செம்மணியை கையாளுறதை எப்படி என்றதுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதப்படுதுண்டா அது என்ன வெளியக விசாரணையா, அது ஒரு சர்வதேச விசாரணையா? அனுரகுமார திசாநாயக்க ஒரு சர்வதேசத்துக்குரிய ஒரு தலைவரா, வெளிநாட்டு தலைவரா? வேற ஏமாத்தினம்? அதான் நான் கேட்கிறேன். தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுக்கு இந்த தலைவர் செயலாளர் அனுரகுமார திசாநாயக்க எழுதின கடிதத்தோட வந்து சம்மதம் இருக்கா? ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை நாங்கள் அனைவரும் வந்து கேட்டுக்கொண்டு இருக்க அதுக்கு நேர்மாறா செம்மணிக்கு வந்து ஒரு உள்ளக விசாரணை போதுமென்றால் 30 வருஷமாக மூடி மறைச்சது. அதுக்கு இன்றைக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. 30 வருஷமா மூடி மறைச்ச ஒரு விஷயத்தை இன்றைக்கு அரசாங்கம் வந்து சரியா விசாரிக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கண்டா ஏன் வந்து போர் நடந்த கடைசி பகுதியில் நடக்கிற விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்க முடியாதுன்னு கேட்டால் அதுக்கு யார் பதில் சொல்ற?
அப்ப நாங்கள் இப்படி வேறுபடுத்தி பார்க்கலாம். அதுக்காகத்தான் நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து இன பிரச்சினை கால பகுதியில நடந்த குற்றங்கள் அனைத்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் உண்மையை வெளிக்கொண்டு வரும், நீதியை நிலைநாட்டும். அதுக்காகத்தான் நாங்கள் இப்படி பிரிச்சு பார்க்கிறது வந்து மிக மிக ஆபத்து. ஆனால் இது நடக்குது. அப்ப நடக்கிற மக்களால் நிராகரிக்கப்பட்ட இல்லாட்டி அங்கீகரிக்கப்படாத தரப்புகள் வந்து எதையும் செய்யலாம். அதே மக்களுடைய ஆணையை பெற்ற நபர்கள் அதுக்கும் இணங்குகிறார்களா என்றால் அது தெரிய வேணும். அப்படி இல்லை என்றால் இந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொண்டு இருக்கிற இடத்துல வந்து உங்களுடைய நிலப்பாட்டையாவது வந்து நீங்கள் வெளிக்கொண்டு வாங்க. அதைத்தான் நாங்கள் சொல்றோம். இது ஒரு கடைசி கட்டமாக நாங்கள் கேட்கிறோம். ஏன்னா இந்த அநியாயம் முழுக்க வந்து தமிழரசு கட்சியுடைய சம்மதத்தோடு 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி என்றதை காட்டித்தான் அந்த மிக தவறான ஒரு விஷயத்துக்கு ஒரு இணக்கம் தெரிவிக்கப்பட போகின்றது.
பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான gajendrakumar ponnampalam நேற்றைய தினம் வவுனியாவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.